chennaiairshow பெரும் குளறுபடிகள் செய்த தமிழக அரசு. 5 பேருக்கு பலி, நூற்றுக்கணக்கான மக்கள் குடிநீர் இன்றி மருத்துவமனையில் அனுமதி. இதுதான் தமிழக அரசா? இதுதான் திராவிட மாடல் சாதனையா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். சென்னையில் பல வருஷம் கழித்து ஏர் ஷோ நடந்தது. அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் ஏர்ஃபோர்ஸ் சிறப்பாக செஞ்சிருந்தது. அவங்க மக்களுடைய இந்த விஷயத்தெலாம் தலையிட முடியாது. அவங்க பிளேனை வர வைக்கிறது, பைலட் இதெல்லாம் தான் இருந்தது ட்ரைனிங்லாம். தமிழக அரசு 6000 போலீஸை டெப்ளாய் பண்ணிட்டு காவல்துறை சிறப்பாக செஞ்சுருக்காங்க, நம்ம மறுக்கல. ஆனால் இவ்வளோ லட்சம் மக்கள் வராங்களே, நானும் டிவியில் பார்க்குறேன், எல்லாம் ஓப்பனில் மெரினா பீச்சில் இருந்திருக்காங்க. வெயில் கொடையெல்லாம் வச்சுட்டு எல்லாம் நம்ம பார்த்தோம்ல. வெயிலுக்கு குடி தண்ணி எந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு நகராட்சி, மாநகராட்சி? ஸ்டாலின் அதுலேயே மாநகராட்சி மேயராக இருந்தவர் தானே, இப்போ அவர் தானே சிஎம். போக்குவரத்து எவ்வளோ கஷ்டமாச்சு. ஆல் இந்தியா மீடியாலே இது பெரிய இஷ்யூ ஆச்சு. போக்குவரத்து எத்தனை பேர் ட்ரெயினை பிடிக்க முடியாமல் ட்ரெயினில் ஃபுட் போர்டு அடிச்சுட்டு பஸ்லாம் எங்கே போச்சு? இவ்வளோ மக்கள் திரள்றாங்கன்னாக்கா அதுக்கேற்றபடி ஒரு disaster management each and everything இருக்கிறது தானே ஒரு அரசு. என்ன நடக்குது அரசு? மக்கள் வாழ்க்கையை பற்றி கவலைப்படலையான்னு தான் தோணுது. ஏன்னா எதிர்கட்சிங்க தான் கேட்குது. அண்ணாமலை, பிஜேபி, அதுக்கடுத்து ஜெயக்குமார்லாம் தான் கேள்வி கேட்குறாங்க. மக்கள் நலனை பற்றி கவலைப்படாத அரசு. ஏங்க அத்தனை லட்சம் பேர் வராங்கன்னா அவங்க டாய்லெட்லாம் வச்சாங்கன்னு இருந்தது. எவ்வளோ அங்கே குடி தண்ணி வச்சாங்க? வெயில் எவ்வளோ? நான் ராணிப்பேட்டை உள் மாவட்டம் தான், இங்கேயே எவ்வளோ வெயில் இருக்கும், சென்னை பீச்சில் எவ்வளோ வெயில் இருந்திருக்கும், எவ்வளோ நீர் சத்து உறிஞ்சிக்கப்பட்டிருக்கும் வெயிலால், வேர்வையில். அந்த அளவுக்கு குடிநீர் வசதி பண்ணியிருக்கணும்ல. இதுதான் திராவிட மாடல். மக்களை பற்றி கிஞ்சித்தும் கவலைப்படாத அரசு. இதற்கு ஒரு மேயரு, அதுக்கு ஒரு வரி, மக்கள் வரி கட்டணும், அப்புறம் ஒரு அரசு. என்னங்க, முதலமைச்சர் வந்தார், கொஞ்ச நேரம் வந்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு கிளம்பிட்டே இருந்தார், அவ்வளோதான் அவர். என்ன இது அரசு? இவ்வளோ லட்சம் பேர் திரள்றாங்கன்ற ரிப்போர்ட்லாம் வர ஆரம்பிக்கும் போது அதுக்கேற்றபடி மக்கள் பாதுகாப்பாக வீட்டுக்கு போவாங்களா, குடி தண்ணி இருக்கா, பல விஷயங்களை பற்றி ஆராயிறது தானே அரசு அதிகாரிகள் வேலை. அரசு அதிகாரிகளும் எதுவும் செய்ய மாட்டாங்க. அரசு கேட்கவே தேவையில்லை. கேட்டால் இதுதான் திராவிட மாடல், நாங்கள் என்ன பண்ணுறோம் பாருன்னுவாங்க. மேலே மேடைக்கு வாய்க்கிழியே பேசுவார்கள். ஏங்க என்னங்க இது, உலகத்தில் இப்படி நடக்குமாங்க? இவ்வளோ பேர் வராங்க, ஒரு குடி தண்ணி வைக்கிறதுக்கு அரசால் முடியலையா? எவ்வளோ பேர் மயக்கம் போட்டு வந்தாங்க, இப்போ எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க? இதுவாங்க கணக்கு. இதுதாங்க திராவிடம். நன்றி, வணக்கம்.